அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது புதூர் நாடு, அதாவது ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய புதூர் நாட்டில் ஒரு வனத்துறை தொடக்கப்பள்ளி இருக்குது. அந்த பள்ளியினுடைய முன் பக்கத்தில் தான் பார்க்குறோம். இது புதிதாக கட்டப்பட்ட கட்டிடம். இப்போ பார்க்க போகிறது இதுதான் பழைய கட்டிடம். இதுதான் பள்ளியினுடைய முகப்பு தோற்றம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த பள்ளியில் தான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் நான் பணியாற்றியிருக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த பள்ளி இது. நாங்கள் 90க்கு 92ற்கு பிறகு இந்த பள்ளியில் வந்து பணியாற்றினேன். அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள், 10 ஆசிரியர்கள் பணியாற்றினோம். அது ஒரு பெரிய சரித்திரம்னு சொல்லலாம். ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை, அதுதான் நடந்திருந்தது. இப்போ பாருங்கள், இது 3ஆம் வகுப்பு மாணவர்கள் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பி வந்தோம்னா தலைமை ஆசிரியர் அறை. இது பல தலைமை ஆசிரியர்களை பார்த்த அறை இது. நானும் ஒரு 2 மாதம் இதில் தலைமை ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறேன். இந்த பள்ளி எனக்கு பிடித்தமான பள்ளி என்பதால் இங்கே காமராஜருடைய படத்தை நான் வாங்கி அன்பளிப்பாக கொடுத்துட்டு வந்தேன். அதுதான் இந்த படம். எனக்கு காமராஜரை மிகவும் பிடிக்கும். கல்வி கண் திறந்தவர் இல்லையா, அதனால் நான் அவர் படத்தை வாங்கி வச்சேன். இப்போது இந்த படி வழியாக இப்போ மேலே மொட்டை மாடிக்கு போக போகிறோம். மொட்டை மாடியாச்சு, அதில் போய் என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த பள்ளி வந்து அந்த புது நாட்டிலேயே ஒரு மேடான பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால மேலே ஏறி பார்த்தோம்னா சுற்றுப்புறம் முழுவதும் மிகவும் அழகான அந்த இயற்கை காட்சிகள்லாம் நமக்கு தெரியும். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போது கொஞ்சம் மழை குறைஞ்சதுனால கொஞ்சம் அந்த இலை உதிர் காலமாகிறதுனால கொஞ்சம் பசுமை குறைவாக தெரியுது. இதே மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கும் பச்சை பசேல்னு கண்ணுக்கு அழகாக காணப்படும் இந்த ஜவ்வாது மலை. அது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில வழி பயிற்சி பள்ளி அது.
இது பேர் தான் ஜவ்வாது மலை. ஆனால் இது சந்தனத்துக்கு புகழ் பெற்றது. இங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா 1990க்கு பிறகு தான் ஒரு கல்வியில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டதுன்னு நான் கருதுகிறேன். இங்கே இருக்கிற மாணவர்கள் பல்வேறு துறைகளில் வேலைக்கு போயிருக்கிறாங்க, எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க. அதில் என்னுடைய பங்கும் இருக்குதுன்னு நினைக்கும்போது அதை நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன். இங்கே முன்னெல்லாம் ஊருக்கு ஒரு சிலர் தான் படிச்சிருந்த காலம் போய் ஊரில் எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தை நாங்கள் உருவாக்கினோம். அது எனக்கு பெருமைதான். இது தலைமை ஆசிரியருக்கு மீண்டும் வருகிறோம். இப்போதைய தலைமை ஆசிரியர் திரு ரவி அவர்கள். இவரும் என்னுடைய நீண்டகால நண்பர். என்னுடன் ஒரே நாளில் பணிக்கு சேர்ந்தவர். இவர்.